ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, வழக்கமாக நிறைய கேள்வி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு கேள்விகளுக்கு உண்டான பதிலை வந்து விரிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்கக்கூடியது, அதுவும் குறிப்பாக வந்து ஆவடியில் வந்து பெட்ரோல் பங்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு சகோதரர் வந்து இந்த மாதிரி சாஸ்திர சம்பிரதாய சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எனக்கு அதிகமான ஈடுபாடு கிடையாது, இருந்தாலும் உங்களுடைய நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது இது என்ன தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக ஏதோ ஒரு சக்தி இதில் இருந்துகிட்டு இருக்குது, ஏதோ நமக்கு புரியாத நிறைய விவரம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் நிகழ்ச்சியை பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல், நிகழ்ச்சிக்கு வந்து வாழ்த்து சொன்னது மட்டும் இல்லாமல், இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தோசை பரிகாரம் அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இந்த கேள்வி எனக்கு சின்ன வயசில், அதாவது ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கும் பொழுதே இந்த மாதிரியான கேள்விகள் எனக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. இந்த கேள்விகளுக்கு உண்டான விடைகளை வந்து தேட ஆரம்பிக்கும் பொழுது தான் சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களை சந்தேகம் இல்லாமல் உண்மையாக நன்மையாக அதை உறுதியாக சொல்லக்கூடிய பக்குவம் எனக்கு வந்தது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தோசை பரிகாரம் அப்படிங்கிறது, அதாவது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில், எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அந்த மனுஷனுடைய, எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணுடைய, அதாவது ஒரு ஜாதகர் ஜாதகியுடைய ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிற மூன்றெழுத்து கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். எந்த ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிற மூன்று எழுத்து இருந்துகிட்டு இருக்குதோ அதே ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது நிர்பந்தமான விதி. அப்படிப்பட்ட யோக தோஷம் நிறைந்த ஜாதகங்களில் ஒரு சில பேருக்கு யோகம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துன்னு வைங்களே, அந்த தோஷம் அப்படிங்கிறது தானாக நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழல் அவங்களுக்கு வந்து தானாக மேலாக கிடைச்சிருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இப்போது திருப்பதி போகிறோம் திருப்பதி போகிறோம் திருப்பதி போகலாம் போகலாங்கிறதுக்காக முயற்சி எடுத்து அந்த திருப்பதிக்கு வந்து சாதாரணமாக செல்லக்கூடிய இந்த திருப்பதிக்கு கூட சரியான நேரத்தில் செல்ல முடியாத சூழல் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து போயிட்டு வரலாங்கிற எண்ணம் இல்லாமல், அப்படி எண்ணம் இருந்தால் கூட அதை நிறைவேற்ற முடியாமல் இருந்துகிட்டு இருந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பதி போகிறதுக்காக நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்து போகிறோம், அதில் வந்து குறிப்பிட்ட ரெண்டு பேர் வராமல் இருக்கிறாங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் வாங்க அல்லது உங்கள் குடும்பத்தில் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா? அப்படி போகிற அவங்களுக்கு, திருப்பதி சென்று வரக்கூடிய அவங்களுக்கு, அந்த குடும்பத்துக்கு திருப்பதி சென்றால் திருப்பம் கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து விருப்பப்படாமலே கிடைச்சிருது அப்படிங்கிறது ஒரு யோகம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்கள் சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோயிலுக்கு போகலான்னு போவோம், இந்த கோயிலுக்கு போகிறோம் இந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறத விட நமக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு நிர்பந்தம் காரணமாக திடீர்னு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வந்துகிட்டு இருக்கும்.
அலுவலகத்தில் தன் கூட பணிபுரியக்கூடிய சக தோழிகள் அல்லது சக தோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிழமை இந்த வாரத்தில் இந்த கோயிலுக்கு போகிறேன், நீயும் முடிஞ்சால் வர்றையான்னு சொல்லி துணைக்குத்தான் கூட்டிகிட்டு போவார். துணைக்கு போகக்கூடிய உங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொல்லையில்லாத வாழ்க்கை அமையக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கும். ஜாதகம் பார்த்து சாஸ்திரம் பார்த்து இந்த தேதியில் இந்த திதியில் இந்த அபிஷேகம் பண்ணு, இந்த மந்திரம் சொல்லு, இந்த பிரார்த்தனை பண்ணு, இந்த கோயிலுக்கு போங்கன்னு ஜோசியர் சொல்கிறத விட தானாகவே உங்களுடைய ஜாதகத்தில் யோகம் அதிகமாக இருந்துன்னு வைங்களே, அந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட திதியில் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தெய்வத்தை சந்திக்கக்கூடிய பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருந்தும் அப்படிங்கிறத உண்மையானோம். அதுவும் ஒரு பரிகாரம் தான். அந்த மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது பொதுவாகவே எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் அதில் வந்து பரிகாரம்னு ஒன்று கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதாவது யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் வந்து ஆரம்பம்னு ஒன்று இருக்கும் பொழுது அதில் முடிவுன்னு ஒன்று இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இருள் அப்படின்னு ஒன்று இருக்கும் பொழுது விடிவுன்னு ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு இது இருந்துன்னு வைங்களே, அதுக்கு முடிவுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு எந்த விஷயமாக இருந்தாலும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா காலை நேரத்தில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். அதாவது ஜனனம் அப்படிங்கிற இந்த மனித வாழ்க்கையில் மரணம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாமல் இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான். அதாவது ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அதற்கு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு முடிவு ஒரு விடியல் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த பரிகாரத்தை வச்சிருக்கக்கூடிய அந்த இறைவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட வயசு, அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் பரிகாரம் பண்ணலாங்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு குறிப்பிட்ட தோஷத்திற்கு மட்டும்தான் பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு விடியலாக முடிவாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இப்போ உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தோஷத்துக்கு ஒரு சில பரிகாரம் அப்படிங்கிறது நினைச்ச நேரமாகவோ நினைச்ச வயசுல பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. அதாவது ஒரு சில ஜாதகத்துக்கு ஒரு சில ஜாதகர்களுக்கு எவ்வளவு தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட வயசு இருந்துட்டு இருக்கும். ஆயுள் காலம் உங்களுக்கு நூறு அல்லது நூற்றி இருபது வயசு இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்துக்கான பரிகார காலம் அப்படிங்கிறது அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில் வந்து ஆறு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, சில பேருக்கு ஆறு மாதத்துக்குள்ளாகவே பரிகார காலம் வந்துட்டு இருக்கும். அந்த பரிகார காலத்தை வந்து பிரசன்ன முறைப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த பரிகாரம் பண்ணும் பொழுது யாராக இருந்தாலும் உகந்த வாழ்க்கையை, சிறந்த வாழ்க்கையை இந்த கலிகாலமாக இருந்தாலும் இந்த காலத்தில் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. ஆக பரிகாரம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அந்த பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதே சாஸ்திரத்தில் எந்த ஜாதகத்தில் தோஷம் கொடுத்துருக்குதோ அந்த ஜாதகத்தில் வந்து பரிகாரம் இருக்கும். ஆனால் எந்த ஜாதகத்தில் பரிகாரம் இருக்குதோ அதே ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகாரத்துக்கு உண்டான வயசு இருந்துகிட்டு இருக்கும். அந்த வயசுக்குள்ளே அந்த பரிகாரம் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உபகாரம் அப்படிங்கிறது அனைவருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஆன்மீக உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பரிகாரம் எந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி பண்ணணுங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா விரிவாகவே தெரிஞ்சுக்கலாம்.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.